அந்த குண்டலகேசின்னு இருக்கிறது நாளை குத்தனா நான் நாடகம் வந்துட்டேன்.
ஐம்பெரும் காப்பியங்கள்ல இதுவும் ஒன்று.
அதான் சொல்ல போகிறேன். அது குண்டலகேசி அவன் பண் அவன் பொ அவன் பொண்ணை பற்றி.
ஒரு ஒரு நல்ல வசதியான குடும்பம்.
Three, four, five, six, seven, eight.
அவங்க நல்லா ராஜாவுக்கு எதிராக காசு கொடுக்குற அளவுக்கு காசு வச்சுருக்காங்க. அவங்க நிறைய தோழிகளோட ஜன்னலில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு திருடனை தூக்கு தண்டனை கொடுக்க போயிட்டுருக்காங்க. அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதுவும் ஈஸியாக அவனை கூப்பிட்டு வர முடியாதுல்ல. அதனால அவன் அரசரை போய் வேணாம், அவன் பண்ணக்கூடாது, அவன் ரொம்ப திருடன், அவன் எப்போ வேணாலும் எதை வேணாலும் பண்ணுவான் சொல்கிறாரு. ஆனால் அவங்க நான் அன்பால் அவனை சரிப்படுத்திடுவேன்னு சொல்கிறாங்க. அப்புறமா போய் இந்த இந்த திருடனை வெளியே விடுங்கன்னு சொல்கிறாரு. அந்த அரசர் இவன் ரொம்ப மோசமானவன், திருடுறவன், இவனை போய் எதுக்கு நீங்கள் போனீங்க, இதெல்லாம் நீங்கள் கட்டி கொடுக்குறது இதெல்லாம் தப்பு, அப்புறம் என்ன வேணாலும் பண்ணிடுவியான்னு சொல்கிறேன். இல்லை, என் பொண்ணு அன்பால் திருத்திடுவேன்னு சொல்கிறா. ஓ அப்படியா, ஆனால் இந்த திருடன் ரொம்ப மோசமானவனாச்சு, இந்த திருடனை போய் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நீங்கள் அவனை விடுதலை பண்ணணுமா அப்படின்னா கொடுக்கணும் சொல்கிறாரு. அது சரின்னு கொஞ்சம் பொன் பொருளை கொடுத்து அவனை வெளியே கூப்பிட்டு போயிட்டு கட்டி கொடுக்குறாரு. அப்புறமா தோட்டத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப என்ன அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு திருடன் நான் தானே சொல்லிடுறாங்க. அப்புறமா அந்த திருடனுக்கும் மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கு, இந்த பொண்ணை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஒரு எதிரியாக நினச்சி அவன் எங்கள் ஒரு கோயில் இருக்குது, குலசாமி கோயில், அங்கே வாங்க கூப்பிட்டு அப்புறமா அந்த பொண்ணை மலையிலேருந்து தள்ளி விட்டு உன்னோட நகையெல்லாம் கலட்டுன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு
மலை உச்சிக்கு கூட்டு காட்டுக்குள்ள மலை உச்சிக்கு கூட்டு போயிட்டு அந்த மலை மலை உச்சிக்கு கூட்டு போனதுக்கப்புறமா நீ அவ என்ன கலட்டு சொன்னதுக்கப்புறமா அவ சந்தேகப்பட்டுட்டா.
ம்.
எதுக்குன்னு கேட்டா, நீ என் அப்புறம் நான் திடீர்னு சொன்ன அதனாலதான்னு சொல்லிட்டியா?
ம்.
நான் உங்களை தான் எல்லாத்தையுமே நினைக்கிறேன், நான் ஒரு தடவை உங்களை காலில் வணங்கிக்கிறேன் அழகிற மாதிரி போய் காலை வாரி விட்டு பழத்துக்குள்ள தள்ளி விட்டு அப்படியோ அவங்க முடியெல்லாம் அவங்க படமட்டையால் அவங்க முடியை சரிச்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்புறமா திரும்பி வளர முடி எல்லாமே சுருண்டு சுருண்டு வருது. அதனால தான் அவங்க பேர் குண்டலகேசி. ஏன் குண்டலகேசின்னு பேர் வந்துச்சுன்னா, குண்டலம்னா கேசினா முடி, குண்டலம்னா சுருண்டு சுருண்டு இருக்கிறது. அதனால தான் அவங்க பேர் குண்டலகேசி. அவங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கப்ப புத்த மத துறவியெல்லாம் பார்க்குறாங்க. அவங்களோட புத்த மத கொள்கை பிடிச்சனால அவங்களாமே மாறி துறவியா மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. புத்த மத துறவி மாறி இந்த கதை முடியுது. அதுதான் குண்டலகேசின்ற கதை.